தேவன் வந்து ஆவி நம்முடைய ஆவியில பகுதிதான் கொடுக்கிறார். ஆனா நம்முடைய ஆத்மா இருக்கே, நம்முடைய ஆத்மா, மனம், சித்தம், உணர்வு மூணுமேமா, மனம், சித்தம், உணர்வு மூன்றுமே தேவ சித்தத்துக்கு விரோதமா இருக்கு. தேவன் ஒண்ணு உங்களுக்கு கொடுக்க விரும்பி வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா அதுக்கு விரோதமா இது எழுதிடும். எது எழுதிடும்? தேவனுடைய சத்தியத்துக்கு விரோதமா, கற்பனைகளுக்கு விரோதமா, கட்டளைகளுக்கு விரோதமா மாம்சம் எழும்பும் என்பதை அறிந்திருக்கிறோம். அதே போல தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாக எழும்பும். அதே தேவன் சொன்னதை நமக்கு செய்வார். ஆனால் அதுக்கான தடைகள் இங்க இருக்கிறதுனால இந்த மனம் தேவன் சொன்னதே சிந்திக்கிற அளவுக்கு மாற வேண்டியிருக்கு. ஆனா வெளியிலிருந்து சொல்லுவதை கேட்டு அதை சிந்திக்கும். சுத்து போச்சு இன்னுமா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சிந்திக்கும். இல்ல, தேவன் சொன்னதை சிந்திக்கணும். அப்ப அங்க ஒரு மாற்றம் தேவைப்படுது. சித்தம் என்கிற பறவை அறிவு விருப்பம்னு அங்க இருக்கு. அப்ப அங்க என்ன தாமதம் பண்ணாலும் தேவன் தாமதம் பண்ணாலும் அந்த ஆயத்தப்படுத்தணுமே அப்படின்னு விருப்பம் வரும். அப்படியே என்னை பரிசுத்தப்படுத்தணுமே, என்னை சுத்திகரித்து கொடுக்கணுமே, தடையெல்லாம் நீக்கிட்டு கொடுக்கணுமே, அந்த விருப்பம் இருக்கும். அடுத்தது தேவன் கொடுத்த எப்படி பயன்படுத்தணும் கிடைக்கல. புரியுதா? விசுவாசித்து புலம்பணுமா பேசணுமா அந்த சூழ்நிலையில? போன வாரம் புலம்பணும் அப்படிதானே சகரி என்ன சொன்னாரு, இங்க வயசாகி போச்சு, இப்ப போய் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? யார் யார் சொன்னா, இந்த நான் ஜோம் பண்ணிட்டுலையா, உள்ள ஆராதனை பண்ணிட்டு இருந்தேன், படிக்க இருந்தேன். கேப்ரியல் வந்து சொல்லிட்டு போனா, கேப்ரியல் பக்கத்து வீட்டுக்கார எவ்வளவு பெரிய தேவன், எவ்வளவு சந்தோஷமா வெளியில வந்திருக்கணும். வெளியில வரும்போது அப்படிதானே, வெளியில வரும்போது எப்படி வந்திருக்கணும்? சந்தோஷமா குப்புற விழுந்து தேவ முன்பா தேவனை மகிமைப்படுத்தி அந்த ஸ்தோத்திரம். ஆபிரகாம் மூலமா நான் பண்ணேன், இப்ப ஏன் மூலமா ஒரு தீர்க்கதரிசியார் உருவாக்கப்பட சந்தோஷப்பட்டு வெளியே வந்திருக்கு. பதிலா யார்கிட்ட புலம்புனது? யார்கிட்ட புலம்புனார்? முதல்ல மனைவிட்டு புலம்புனாங்க. வெளியில வரும்போது பேச முடியல. எங்க உண்மையானாரு? அப்ப யார்கிட்ட புலம்புனாரு? தேவ தேவதூதன்டே. நம்ம நம்ம எப்படிதான் புலம்புனாங்க? புலம்புற ஆட்கள் பாத்தீங்கன்னா புலம்புறதுக்கு இடம் ஒரு ஏவல் எல்லாம் புலம்பிடுறது. தேவதூதன்டே புலம்பி நீ வந்து குழந்தை வாக்கியம் கிடைக்கிறது வாய் பேச மாட்டான். ஏன்னா நீ வீட்டுக்கு போனா இதே புலம்புவ. ஏன்ட்டே புலம்புனேன்னா வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவ? மனைவி எழுத்து கூப்பிட்டு இங்க ஒழுங்கா நான் பலி சேர்த்தி தூரம் அமைச்சிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு ஆள் வந்து யாருங்க அந்த ஜாதிகள் அந்த மாதிரி குப்பை வந்துருக்கோம். ஜாதிகள் வந்து இப்படி வந்து ஏற்ற காலத்துல ஒரு கர்ப்பத்துல குழந்தைய கொடுத்த கர்ப்பத்துல கொடுத்தேன்னு சொன்னாங்க, இதெல்லாம் நடக்குமாடி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி இருந்த விசுவாசமும் காண இந்த புலம்புறம் பேசினா இருக்கிற விசுவாசம் காண போயிடும். அதனால நீ குழந்தை பெற்று எடுக்கிற வரைக்கும் நிறைய பேர் பேசாம இருப்பாங்க. உண்மையே சந்தோஷமா இருக்காது. மூணு ஆறு மணி மாதிரி மூணு மாதிரி இருக்கும். அப்படியே சந்தோஷம் மூஞ்சி பார்த்தா தெரியும், இங்க ஏதோ தேவ தரிசனம் வச்சுப்பாங்க போல இருக்கு, கேப்ரியல் அந்த மாதிரி. தேவன் விரும்புவது என்னன்னா, அவர் சொன்னது அவர் சொன்னபடி நடக்காம விரோதமா முன்னாடி நடக்கும்போது நம்ம எப்படி பேசணும்? சுத்தி இருக்கிற சூழ்நிலையை பாக்கெட்டை பார்த்து, என் வயிற்றை பார்த்து, வாயை பார்த்து, என் சரீரத்தை பார்த்து, அடுத்தவங்களை பார்த்து இது நடக்காது நடக்காதுன்னு பேசணுமா? அல்லது தேவன் சொன்னால் அதை நிறைவேற்ற போதுமான? இன்னைக்கு இதை பேசி கேட்ட பின்ன என்ன நினைக்கணும்னா, தேவன் சொல்லிட்டார்ல, ஆபிரகாமுக்கு விரோதமா தான் நடந்துச்சு, தாவீதுக்கு விரோதமா நடந்துச்சு, யோசேப்புக்கு யாருக்குமே விரோதமா தான் சொன்ன பின்னாடி நடந்துச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த விரோதமாக நடக்கும்போது ஒரு அடையாளமா எடுத்துக்கணும். அதே புரியுது உங்களுக்கு? அது விரோதமா நடக்கும்போது அடையாளம் என்ன? என்ன அடையாளம் எடுக்கணும்? தேவன் கிரியை செய்ய ஆரம்பிச்சார், ஆயத்தப்படுத்த ஆரம்பிச்சார் சொல்லி நன்றி சொல்லணும். அது நன்றி சொல்லணும். சித்தங்கிற பகுதி ஆமே தேவனை எதிர்பார்க்கிறார். உணர்வு மண்டலம் என்ன பண்ணணும்னா, அதை சந்தோஷப்படணும். சந்தோஷங்கிற உணர்வு, மகிழ்ச்சிங்கிற உணர்வு, தேவனை மகிமைப்படுத்துற உணர்வு. நினைச்சு நினைச்சு என்ன வேணாலும் எனக்கு விரோதமா இருந்துட்டு போட்டோம், என் சரீரமும் செத்து கிடக்கட்டும், ஆனா தேவனை நான் மகிமைப்படுத்துறேன். ஆமே. என் சரீரத்தை பார்த்து நான் தேவனை நம்பல. ஆமே. சாராவுடைய கர்ப்பத்தை பார்த்து நான் தேவனை நம்பல. ஆமே. ஹல்லேலூயா. மற்ற மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு நான் தேவனை நம்பல, தேவனை நாவிலே பேசனை மாத்திரம் நம்புகிறேன். ஆமே. அப்போ தேவன் கொடுக்க போகிற விஷயத்தை கொடுப்பதற்கு முன்பா நம்முடைய மனம், நம்முடைய சித்தம், நம்முடைய உணர்வை ஆயத்தப்படுத்த இடம் கொடுங்கள். ஆமே. அதையே சிந்திக்கணும்.